என் செல்ல குழந்தையே, இந்த வராகி உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இன்னமும் இரண்டு மணி நேரம் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ கேட்ட ஒரு விஷயத்தை அடைவதற்கு என் பிள்ளை இப்பொழுது இந்த அம்மா வாக்கினை கேட்கின்ற நேரமானது அடுத்த ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பிறகு இந்த தாயானவள் எனக்கு உகந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பமாகின்றது. என் குழந்தை கேட்டதை கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டதல்லவா? அம்மா உனக்கு ஏற்கனவே சொன்னது போல நான் தேய்பிறை பஞ்சமியில் உனக்கு எந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தேனோ அந்த விஷயத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன். எதிர்பாராத பல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் கண்டு என் பிள்ளை மனதளவில் சந்தோஷத்தையும் பெற்றிருக்கின்றாய், மனம் நொறுங்கியும் போயிருக்கின்றாய். ஏனென்றால் எதிர்பாராத விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு மிகப்பெரிய காயங்களை கொடுத்துவிடும். உன்னால் அதை காலத்திற்கும் மறக்க முடியாத விஷயமாக அது மாறிவிடும். எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ நினைத்து இப்படித்தான் வாழ முடியும் என்கின்ற நிலையில் கடைசியில் என் பிள்ளை ஓர் ஓரத்தில் வந்து அமர்ந்து விடுகின்றாய். இதற்கு மேல் என்ன இருக்கின்றது என்று நினைத்து விடுகின்றாய். நமக்கு உதவிகளை செய்வார்கள் என்று நினைத்தவர்கள் இன்று நமக்கு துளியளவு கூட பிரயோஜனம் இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். அதற்காக அவர்களை நாம் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் ஒதுக்கியும் வைத்துவிட முடியாது. இவர்களினுடைய சிந்தனைகள், இவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு நாளும் நமக்கு அவர்களின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தியதே கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கென்று உதவி செய்ய இவர்கள் மட்டும்தான் முன் வருவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த நேரம் இவர்களோ எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஒரு பொழுதும் நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று உதறி தள்ளிவிட்டு சென்று விட்டார்கள். என் பிள்ளையே, தேவைக்கு பழகுகின்ற உலகம், நீ எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து கொண்டுதான் இனி ஒவ்வொருவரிடத்திலும் பழக வேண்டும். பழக்கம் என்பதை யாரிடத்தில் வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். ஆனால் அவர்களிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ கொடுக்கின்ற அன்பை மீண்டும் அவர்களிடத்தில் எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும்.
ஒரு முறை எதிர்பார்ப்புகள் அதிகமாகிவிட்டால் அது மேலும் மேலும் வாழ்க்கைக்குள் வேதனையைத்தான் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த தாயானவள் இன்று உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு சில நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கப் போகின்றேன். நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் அம்மா உனக்கு நல்ல பதிலை தரப்போகின்றேன். எது என் பிள்ளையின் வாழ்க்கையில் அதிகபட்ச கவலையை கொடுத்ததோ, எது என் பிள்ளையின் வாழ்க்கையில் இந்த அளவிற்கு சோதனைகளை கொடுத்ததோ, அதையெல்லாம் நீக்கி இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை இந்த தாயானவள் உனக்கு உணர்த்தப் போகின்றேன். சோதனையிலிருந்து வெளிவரும் பொழுது நீ விடுகின்ற பெருமூச்சுத்தான் இனி உன் வாழ்க்கையில் உனக்கானது. என் பிள்ளை, இனிமேலும் இதே போல வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் வந்துவிடும் என்று எண்ணி பயப்படாமல் வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு நீ அடைய நினைப்பதையெல்லாம் சரியாக அடைவதற்கு உன்னாலான முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. நல்ல நேரம் வரும்பொழுது வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். சோதனைகளை அதிகமாக சந்தித்த நீ இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற நல்ல நிகழ்வுகளை இனி நீ காணப்போகின்றாய். இத்தனை நாளும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் இனிமேல் உன்னை கண்டு பயந்து ஓடத்தான் வேண்டும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? இந்த தாய் நமக்கு கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் உனக்கு இருக்கின்றதல்லவா? அது போதும். என் பிள்ளைக்கு எல்லாவற்றையும் அம்மா நிலையாக செய்து கொடுப்பேன். உன் மனது மகிழும்படி எல்லாவற்றையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, மனது வேதனைகளை சந்திக்கும் பொழுது தடுமாற்றம் அடைந்து விடக்கூடாது. அந்த நேரம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான சோதனைக்கான நேரம் என்பதனை புரிந்து கொள். தெய்வம் உனக்கு சோதனையை கொடுப்பது எதற்காக? நீ எல்லாவற்றிலும் சரியாக இருக்கின்றாயா? உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்கின்றாயா? இத்தனை நாளும் உனக்கு கிடைத்த விஷயங்களை நீ எப்படி எடுத்துக்கொண்டாய்? இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கப் போகின்றது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த சோதனைகள் எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, நீ இந்த சோதனையை எப்படி எதிர்கொண்டு தெய்வத்தின் முன்னால் வந்து நிற்கின்றாய் என்பதை பொறுத்து உனக்கானது எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ முதலில் மறந்து விடாதே.
தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களுக்கு உகந்த நாளில் தெய்வத்தை தேடி வருகின்ற என் பிள்ளை அல்லவா நீ? இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் உனக்கு எந்த ஒரு பயமோ சந்தேகமோ வாழ்க்கையை பற்றிய எந்த விதமான கருத்துக்களும் உனக்கு இருக்க வேண்டாம். எதிரான கருத்துக்கள் வாழ்க்கையில் ஒரு முறை உனக்கு தோன்றி விட்டது என்றால் அதன் பிறகு வாழ்க்கையில் எதை கண்டாலும் உனக்கு தவறாகத்தான் தெரியும். சரியாகவே எந்த விஷயங்களும் உன் கண்களுக்கு தென்படாது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எவ்வொன்றும் இனி உனக்கு மனதிற்குள் மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ முதலில் நம்பு. இவ்வளவு நாளும் இதையெல்லாம் நீ கிடப்பில் போட்டு விட்டாய். ஒரு முறை ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றவுடன் அடுத்த முறை அந்த விஷயத்தை பற்றிய எண்ணங்களையே நீ உன் மனதிற்குள் எடுத்து கொள்வதில்லை. நமக்கு எதற்கு இந்த வேண்டாத வேலை என்றுதான் என் பிள்ளை நீ ஒதுங்கி செல்ல ஆரம்பித்து விட்டாய். என் தங்கமே, இதற்கு மேலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் இது போன்று நடக்காமல் எல்லா நல்ல விஷயங்களையும் நீ நல்லபடியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும். நேரம் நெருங்கி வரும் பொழுது, உனக்கான காலம் கூடி வரும் பொழுது எல்லாமே உனக்கு கிடைத்துவிடும். இன்று இந்த வராகி கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கு உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சய வாக்காக மாறும். நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அம்மா தர நினைப்பதை உனக்கு நிச்சயமாக தருவேன். நீ வேண்டாம் என்று சொல்ல நினைத்தாலும் கூட என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையினால் ஒரு பொழுதும் நீ அதை சொல்ல மாட்டாய். உன் தாயானவள் என்னை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? இந்த வராகி எப்படிப்பட்ட சக்தி கொண்டவள் என்பது உனக்கு புரியும் அல்லவா? அதனால் எந்த நேரத்திலும் என் பிள்ளை என்னை வேண்டாம் என்று உதறிவிட மாட்டாய். அம்மா தருகின்ற விஷயங்களை வேண்டாம் என்று ஒரு நாளும் நீ சொல்லிவிட மாட்டாய். உன்னுடைய ஆசையின்படி இந்த வாழ்க்கையில் உனக்கானது ஒவ்வொன்றையும் நான் கொண்டு வந்து தருகின்றேன். இன்று பஞ்சமி இரவு இந்த அம்மா தருகின்ற வாக்கினை நீ தவறாமல் கேள். உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும். இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை இன்னமும் உனக்கு அதிகரிக்கும். எதற்காக வாழ்கின்றோம் என்று நினைத்த உனக்கு இதற்காகத்தான் வாழ்கின்றாய் என்பதனை நான் புரிய வைப்பேன். எல்லாவற்றையும் நீ மனதார ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விடுவாய். எல்லா நிலையிலும் இருந்து என் பிள்ளை உனக்கானதை நீ சிந்திக்க தொடங்கி விடுவாய். இதற்காகத்தானா இத்தனை கஷ்டப்பட்டோம், இது இவ்வளவு எளிதான விஷயமாக இருக்கின்றதே என்று எண்ணி நீயே மனமகிழ்ச்சி அடைவாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் நல்லதை செய்து கொடுக்கப் போகின்றேன். நான் தருவது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. வராகியை நம்பினால் ஒரு பொழுதும் வாழ்க்கையில் தோல்வி இருக்காது, எந்த பயமும் இருக்காது என்பதனை நீ உணரப் போகின்றாய். இதற்கு மேலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வேண்டாம். எதற்கும் என் பிள்ளை கண்கலங்கி நிற்க வேண்டாம். நான் நினைத்ததை நடத்தி முடித்து கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.